கணவன் என்பவன் யாரு? அவனின் வலிகள் என்ன? கணவன், இங்க பாரு, கொஞ்சம் திரும்பி படு, உங்கிட்ட பேசணும். மனைவி, அதெல்லாம் முடியாது, எனக்கு தூக்கம் வருது போங்க. கணவன், இப்போ நான் என்ன கேட்டேன்? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதானே கேட்டேன். மனைவி, அதுக்கு இப்போதான் நேரம் கிடைச்சத. பேசாம தூங்குறீங்களா இல்லையா? கணவன், வேற எப்போதான் உன்கிட்ட பேசுறது? பகல்ல இருவருக்கும் வேலை பசங்க. மனைவி, நான் காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும், என்ன தூங்க விடுங்க. கணவன், இல்லடி கொஞ்சம் திரும்பிதான் பாரேன். மனைவி, உங்களை பற்றி எனக்கு தெரியும், நான் ஒன்னும் மெஷின் இல்ல. சரியா? இப்போ தூங்குறீங்களா இல்லையா? கணவன், என்னடி இப்படி பேசுற? இப்ப உனக்கு என்னதான் அப்படி பிரச்சனை? மனைவி, எப்படிங்க இப்படி வாய் கூசாம கேட்க முடியுது? என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதிலிருந்து அப்படி என்ன பெருசா பண்ணிட்டீங்க? எல்லோர் மாதிரியும் தினமும் வெளியே கூட்டிட்டு போங்கன்னு அடம் பிடிக்கிறேனா? எனக்கு அது இது வேணும்னு உங்கிட்ட தினமுமா கேக்குறேன்? வருஷத்துக்கு ஒரு நாள் தீபாவளி வருதுன்னு தானே கேக்குறேன், அதைக்கூட வாங்கித் தர மாட்டீங்களா? நானும் மனுஷிதான், புரிஞ்சுக்கோங்க. சத்தியமாக அவனிடம் இதற்கு விடையில்லை. கணவன் கவலையுடன், சரி தூங்கு. மனைவி, நாய் மாதிரி நான் கத்திட்டிருக்கேன், தூங்க சொல்றீங்களா? கணவன், இப்போ என்ன தாண்டி என்ன பண்ண சொல்ற? திரும்பி பார் என கேட்டது தப்பா? நான் 5 ஏக்கர் பயிர் பண்ணிட்டு இருக்கேன், பிசினஸ் பண்ணல, மாச சம்பளம் வாங்கல. எப்போ எவ்வளவு விளையும் விலை போகும்னே தெரியாது. இயற்கை சீற்றத்தில் விளைச்சல் இல்லைனா என்ன ஆகும் தெரியுமா? நீ சொன்ன ஓன் போட்டு டிராக்டர் வாங்குனேன், மாடு வாங்கினேன், உழவோட வீடு இருந்தால் உங்க வீட்டை மதிக்க மாட்டாங்கன்னு சொன்ன. சரி, இருந்த பணத்தை எல்லாம் போட்டு இந்த பிளாட் வாங்கினேன். இதுக்கு மேல அப்பா அம்மா ஹாஸ்பிடல் செலவு, வீட்டு செலவு, பிள்ளைகள் படிப்பு, இதையும் பார்க்கணும். மாசமாசம் லோன்க்கு மட்டும் எவ்வளோ போகுதுன்னு தெரியுமா? என்னைக்காவது கேட்டிருக்கியா? இல்லை என்ன பண்ண போறீங்கன்னு ஏதும் டிஸ்கஸ் பண்ணிருக்கியா? ஒண்ணுமே இல்ல. நானும் நீ கஷ்டப்படுவேன்னு ஏதும் சொல்றது இல்ல. தானியத்தை போட்ட காசு பணம் வந்த மறுநாளே தீர்ந்து போய் கடன் வாங்க வேண்டியதாயிருக்கு. உனக்கு எப்படி என் கஷ்டம் தெரியாமல் போச்சு என்றே தெரியவில்லை. இல்லை வேறே யாரும் ஏதும் கொடுத்து உதவப் போறாங்களா? அப்படியென்றாலும் அது நமக்கு அது கௌரவமா? யோசித்து பாரு. நான் தானே எல்லாத்தையும் பார்க்கணும். தீபாவளிக்கு மட்டுமல்ல, எப்பவுமே நீ கேட்டதையெல்லாம் வாங்கித் தரணும்னு எனக்கும் ஆசைதான். உன்னையும் பிள்ளைகளையும் அடிக்கடி வெளியே கூட்டிட்டு போகணும்னு எவ்வளோ ஆசை தெரியுமா? எனக்கும் ஆசை இருக்காதா? நம்ம சூழ்நிலை அப்படி இருக்கு. நம்ம பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்கணும், நல்லா படிக்க வைக்கணும், ஒரு நல்ல அப்பாவா இருக்கணும்னு எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா?
பெத்தவங்களுக்கு நல்ல பிள்ளையா இருக்கணும், கட்டிய மனைவியா சந்தோஷமா வச்சுக்கணும்னு எவ்வளவு போராடுறேன் தெரியுமா? இப்போது அவளிடம் விடை இல்லை. இதில் யாரை தப்பு சொல்வது, யார் மீது குற்றம் சுமத்துவது? திருமணத்திற்கு பிறகு ஒவ்வொருவரும் கிணற்றில் தள்ளிவிடப்பட்டு அவர்களாகவே நீச்சல் கற்றுக்கொள்கிறார்கள். இதில் கரை சேர்வோரும் உண்டு, மூச்சு முட்டி மூழ்குவோரும் உண்டு. ஒரு குடும்பத்தில் தனக்கானவர்களுக்காக சின்ன சின்ன தியாகம் செய்து வாழ்வது இன்பம் என்பதை கணவன் மனைவி இருவரும் உணரும் போதுதான் அது இல்லறம், இல்லையேல் அது நரகம். மரத்தில் பூக்களின் அழகு தெரியும், கனியின் ருசி தெரியும், அதற்கு காரணமான வேரினை பற்றி தெரிவதில்லை. நல்ல ஆண் பெண் குடும்பத்தின் ஆணிவேர். எந்த ஆணும் தன் மனைவி பிள்ளைகள் விரும்பிக் கேட்பதை வாங்கிக் கொடுக்கக் கூடாது என நினைப்பதில்லை. தன் குடும்பத்தின் நாளைய செலவை அவன் நினைவில் வைத்தே தன் ஆசைகளையும் அடக்குகிறான். அதனால் தான் தன் மனைவி மக்களையும் வருத்தப்பட வைக்கிறான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.